இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலை அப்படின்னா எப்போவுமே நீங்கள் பண்ண முடியாது. என்ன விஷயம் பார்க்குறீங்களா? அதுதான் சேமிப்பு. நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு வரக்கூடிய இன்கம்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜிலிருந்து பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் சேமிப்பாக சேமித்து வைங்க. அப்படி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சேமிக்கக்கூடிய அந்த பணத்தை ஒரு ஆறு மாத காலம் வரை சேமித்த பிறகு அந்த மொத்தமாக அந்த பணத்தை எடுத்து ஒரு கோல்டு காயின் வாங்குங்க, அல்லது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் போடுங்க. இப்படி போடுறதுனால உங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த பழக்கத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இப்போ நீங்கள் பண்ணலை அப்படின்னா எப்போவுமே பண்ண முடியாது. சேமிப்புடன் வாழ்வோம், ஹாப்பியாக இருப்போம். நன்றி.